ஜெய் பீம். நான் உங்கள் ராயபுரம் சிவா. மணிப்பூரில் நடந்த ஒரு பாலியல் வன்கொடுமையை நம்ம வந்து எந்த ஒரு மீடியாக்களும் ஆரம்பத்தில் கொண்டு வரல. அது எல்லா மீடியாக்களும் முடக்கி வச்சுட்டு அந்த மணிப்பூர் பிரச்சனைகளை வந்து வெளியே கொண்டு வராமல் சின்ன சின்ன யூடியூபர்ஸு அதில் ஷேர் பண்ண, வாட்ஸ்அப் ஷேர் பண்ண வீடியோஸ் அதை எடுத்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி அந்த பிரச்சனையை உலகமெங்கும் கொண்டு போயிட்டு அதுக்கான நீதி வேணும்னு சொல்லிட்டு பல நிறைய இடங்கள் நிறைய ஸ்டேட்லேருந்து போராடி அந்த குற்றவாளியை கைது பண்ணி அவங்களுக்கு உரிய தண்டனை வந்து கொடுத்துருந்தாங்க. அது நம்ம சென்னையில் அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி ஒரு அவ்வளோ பெரிய செக்யூரிட்டியான சேஃப்டியான பிளேஸில் நடந்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அவமானப்பட வேண்டிய ஒரு விஷயம். சில இடத்துங்களில் ஃபு சிசிடிவி ஃபுட்டேஜ் இவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டியில் வந்து ஃபுட்டேஜ் கூட அவங்களால மெயின்டைன் பண்ண முடியல. நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம் போல இருக்குது அந்த இடத்துல, அந்த யூனிவர்சிட்டியில். அப்போ வந்து ஒரு பாதுகாப்பான இல்லை இல்லை இடம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளே வந்து முடிவு செஞ்சுக்க வேண்டியது தான். இதை வந்து பார்த்திங்கன்னா இதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ இந்த விஷயத்தில், ஒருத்தர் தான் சம்மந்தப்பட்டிருக்காரா இல்லை பல பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்களான்றத இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அவங்களுக்கு அவங்கள யார் யாரெல்லாம் அதில் இதில் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது தொடர்ச்சியாக நடக்கிற மாதிரி ஒரு சந்தேகத்தை ஏற்படுது. அவன் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டேஜ் ஒர்க் ஆகலை, இது இதற்கு முன்னாடி எதனா பண்ணியிருக்கானா, இந்த மாதிரி வந்து பண்ணி அவன் வந்து அந்த மாணவியை வந்து பயமுறுத்தி, ஸோ இது தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருக்க மாதிரி தான் தெரியுது. அந்த இடத்துல மட்டும் ஃபுட்டேஜ் ஒர்க் ஆகலைன்றது அவனுக்கு எப்படி தெரிய வந்தது? அவன் பண்ணி மாட்டாமல் இருந்து அந்த ஃபுட்டேஜ் வெளியே வராமல் இருந்து அதை அதன் பேரில் வந்து அந்த இடத்த வந்து அவன் வந்து கரெக்டாக நோட் பண்ணி வச்சுருக்கானா அப்படின்ற சில கேள்விகள்லாம் எழும்புது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூமில் வலிக்கு விழுறான்னு சொல்லிட்டு நம்ம இவங்க வலிக்கு விழுற கதை தான் நான் உலகமெங்கும் தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் எல்லாருக்குமே தெரியும் இவங்க எப்படி வலிக்கு விழுறாங்க அப்படின்ற விஷயங்கள் தெரியுது. இவனெல்லாம் வலிக்கு விழ வைக்க வேண்டிய விஷயம் இருக்கக்கூடாது. தப்பி ஓடுற விஷயமா தான் இருக்கணும். தப்பி ஓடட்டும், அந்த மாதிரி விஷயங்கள் தான் இவனுக்கெல்லாம் வந்து சரியான ஒரு முடிவாக இருக்கும்னு தோணுது. அந்த மாதிரியும் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். எங்களுக்கு உரிய அவன் மீது இதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே வந்து கண்டிப்பாக இந்த விசாரணை கொண்டு வந்து அவங்க மீது உரிய நடவடிக்கை எடுத்து எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் என்பது எல்லோருடைய மக்களுடைய கருத்துகள். இது த மணிப்பூரில் நடந்தது, அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையில் நடந்தது, அடுத்தது நம்ம தெருவில் நடக்கும், தெருவில் நடக்கிறது நம்ம வீட்லேயே நடக்கும்ன்றத எல்லாருமே வந்து கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இது எல்லாருமே வாயை திறந்து பேசணும். அது எந்த கட்சிக்காரனாக இருந்தாலும் சரி, இந்த கட்சி அந்த கட்சின்லாம் கிடையாது. யாராக இருந்தாலும் யார் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க மீது கண்டிப்பாக தண்டனை. ஜெய் பீம்.